ஈமான்ல உறுதியா இருப்போம்டா ஏன் உறுதியா இருக்கணும் எப்படி உறுதியா நிக்கிறது ஈமான் ஒரு மனுஷன் போனால் இந்த தலைப்பு ஏன் எல்லா காலத்துக்கும் ஒரு மனிதர் சொல்லலாம் எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறேன் எப்படி உபதேசம் தெரியுமா இருக்கு பிறகு நான் யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறேன் இப்ப என்னட்ட வந்து அப்படி ஒருத்தர் கேட்டாருன்னா நான் ஒரு நாலு நாள் டைம் கேட்பேன் சொல்லணும் சுரு அதுல உபதேசத்தை ஆனா நான் சுருக்கமா சொல்றத அந்த டெலண்ட் சொல்றதுக்கு அரவராம பெருமானாருடைய டெலன்ட் தனி அதான் உண்மையா டெலண்ட் ஒன்றை ரெண்டு விஷயத்த புரிஞ்சு அவர்களுக்கு புரிய வைத்தால் அது அல்ல அவருடைய தூதர் கொடுத்த கிம் என்ன சொல்லணுமா சொல்லக்கூடாதான் கொஞ்சமா சொல்லணுமா யாருடையும் கேட்க கூடாதான் அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க என்ன சொல்லியிருப்பாங்க அந்த உபதேசம் திரும்ப இது இந்த உபதேசத்தை பெற்றா எவர்டே போய் கேட்க தேவையில்லை அப்படி ஒன்று சொல்றதா இருந்தா ரசூல்ல என்ன சொல்றீங்க சுபான்ல சொன்னா சரி அப்ப அலமதுலாம் கேட்க வேண்டிய உண்மை ஏதாவது ஒன்று வரும் பெருமான சிம்பிளா சொன்னாங்க குள்ள ஆமந்து பில்லா எப்பா ஆமந்து பில்லான்னு சொல்லுங்களேன் ஆமந்து பில்லா சும்மா ஸ்தக்கி அதுல உறுதியான ஏதோ உபதேசம் முடிஞ்சி பயன் பயான் முடிஞ்சி குள்ள ஆமந்து பிள்ளா சும்மஸ்தீம் இதுக்கு பேச போனால் வருடம் பேசினாலும் முடியாத தலைவர் இதுதான் ஈமானி உறுதியானி போன்றீங்களே இந்த குல் ஆபந்து இல்லா சும்மஸ்த என்பது ஒரு வாழ்க்கை அல்ல அவருடைய அவருக்கு ரசூல்லா சொன்னது ஒரு வாழ்க்கையில் அவர் இறுதி மூச்சு வரைக்கும் இதுக்கு பிறகு இதை பத்தி யார்ட்டையும் கேட்க தேவையில்லை ஏன் தெரியுமா வாழ்க்கையில ஆபந்து இல்லா சொல்லிட்டோம்டா அப்பதான் பிரச்சனையை தொடங்க போகுது இந்த

அல்லாஹுடைய நல்லது யார்களே மார்க்கத்தின் வெளிப்படையான தோற்றத்தில் எதையும் சொல்லிக்கிறாரு ஃபைனல் மூமெண்ட் வரைக்கும் திரும்பி வதில் கல்லையா உன் உதாவிகா பைனாஸ் கால சக்கரத்தை மனிதனுக்குள் உண்டு செய்கிறோம் இன்னைக்கு ஒரு பிரச்சனை நாளைக்கு ஒரு பிரச்சனை லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஒரு பிரச்சனை வெரி ஃபைனல் மூமெண்ட் டிசிஷன் அல்லாஹ் எப்போன்னு யுவர் குவாலிஃபைட் ஜென்ண்ணா அல்லாஹ் பாதுகாக்க அதனால லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் யாரையும் எவரையும் தகஜ தொழுந்திருக்கலாம் எல்லாம் செஞ்சு இருக்கிறா அடிக்கடி ரசூல்ல சொன்ன ஒரு ஹதீஸ் தெரியும் ரசூல்ல சஹாபாக்கள் பயந்து போன ஹதீஸ் ரசூல்ல சொல்றாங்க திஹாமா திஹாமா மலை துறளவு கொண்டு ஒரு அப அம்மன்சூர் அல்லாஹ் துகுல் துவாக்கு அல்லாஹ் அப்படி பண்ணவே மாட்டான் யாரு தூசி ஆக்கிரோம் ஒரு இபாதத்தை தூசி ஆக்கி காத்துல பரக்கூட்டா யார ரசூல்ல உங்க தன்மை என்ன உங்க பண்பு என்ன ஏ ஒரு நரகவாசி ஜிபால் திஹாமா மலை ரோக்க ஹசனாத் இவ்ளோ நன்மை அவ்வளோ நன்மை என்னெல்லாம் தொழுதாங்களா அவங்க கடமையான தொழுகு மட்டும் இல்ல அவர் சொல்றாங்க சொல்ல சொல்றாரு இஸ்லானுக்கு உங்கள் சப்போர்டர்கள்ப்பா உங்களை மாதிரி ஆட்கள் உங்க ஜெயின் உங்க தோல் உள்ள அதே தோல் பக்கத்தில் உள்ள ஆட்கள் தான் அவங்க எத ஹுசூரபில்ல இனிக்கமாட்ட ஹுசூன் இரவை எப்படி எடுத்துக் கொள்கிறீங்களோ அப்படி எடுப்பாங்க நச ஆ மாதிரி தோல்வார்கள் இபாதத்தில் எந்த குறையும் இல்ல ஒய் ஜஹனு அவங்க தனிமையானா ஆனா வரம்புகளை சிம்பிளா மீறுவார்கள் அவர்கள் நரகவாசி என்றார சொல்லுவாங்க தகஜித்து தொடங்கக்கூடியவற்றை அவ்வளோ அல்லாஹ் ரப்புல் ஆலமின் என்னை உங்களை பாதுகாக்கணும் ரொம்ப டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் துனியாவுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு அதிகம் தேவைப்படக்கூடிய நேரத்துல ரசூல் சொல்லுங்க என்ன சொல்றாங்க ஈமான் ஆமன் துப்பில்லான்னு சொன்னா சோதனை வரும் துனியாவை பொறுத்து நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம் சில பேர் ராங் அட்ரஸ் நினைக்கிறாங்க துனியா அண்ட இங்க இங்க வந்து வாழ வந்தோம்னு நினைக்கிறாங்க உங்களை சோதிக்கிறதுக்கு சோதிச்சு பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க உங்க சோதனை செய்வோம் சோதனை எல்லாம் படிச்சு போட்டு கையில பேப்பரை கொடுத்துட்டு சொல்லுங்க கொஸ்டின் ஆன்சர் இன்றைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் சில கொஸ்டின் வந்திருக்கு எங்களுக்கு நாங்க ஆன்சர் பண்ணிருப்போம் மறுபடியும் எல்லாம் கேட்போம் எப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்தனே யாரும் நீ எங்க வீட்டுக்கு வந்தியா ஆமா வந்தனே யார நீ வரவே இல்லையா நீ எப்ப வந்த நடுங்கி நடுங்கி ஒருத்தன் வந்தானே அப்ப உங்களுக்கு கொடுத்திருந்தா என்ன பார்த்திருப்பான் என்ன வாங்க அல்லாவுடைய இல்லையாருமே கேள்வி ஒவ்வொரு நாளும் கொஸ்டின் பேப்பர்ல வராது ரோட்ல போறவர்களோட சலாம் சொன்னீங்களா கேள்வி வரும் கேள்வி கேள்வி வரும் வரும் தர்மம் கேள்வி வரும் அல்ல இதான் கேள்வி இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணினா இதுதான் சோதனை இந்த சோதனை ஒவ்வொரு மாதிரி வரும் நோய்வாய்ப்பட்டு அந்த சோதனை வரும் பொருளாதாரத்தை தந்து பொருளாதாரத்தை பறிச்சு சோதனை வரும்

ஆமந்து பில்லா சரியா ஆமந்து பில்லா சரியா சஹாபாக்களுக்கு ஃபைனல் மூமென்ட் வரைக்கும் வந்துச்சு உசுர குடுக்க காட்டி வந்துச்சு ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா அப்ப உயிரை கொடுங்கன்னா ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா சொத்து கொடுங்கன்னா இது ஆமந்து பில்லா அதனால குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகி ஆமந்து பில்லானு சொல்லுங்க ஸ்திகாமத்த உறுதியா நில்லுங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே உலகத்தில் ஆக கஷ்டமானது ஆமத்து பில்லா சொல்லி போட்டு உறுதியாக நிற்பது அதனால புரிஞ்சுக்கோ ஏனென்றால் சொல்றாங்க அசத்து பலா மக்களில் கட்டுமையான சோதனை யாருக்கு கட்டுமையா பிடிச்ச அல்லாஹ் பிடிச்ச ஆற்றது யாருண்டா நபிமார்கள் என்றாங்க ஏன்டா அவங்க ஈமான் கூட ஈமான் கூடி நான் கொஸ்டின் ரொம்ப பவனா வரும் கிரேட் ஒன் பிள்ளைக்கு கிரேட் ஒன் கொஸ்டின் வரும் அட்வான்ஸ் லெவல் பிள்ளைக்கு அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் வரும் அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் கேம்பஸ் படி கேம்பஸ் கொஸ்டின் வரும் அந்த கொஸ்டனுக்கு ஆன்சர் சரியா ஜென்னால உயரமா இடம் கிடைக்கும் ஒன்னாம் ஆண்டு கொஸ்டின் தான் வருவதா அந்த லெவல்ல ஜென்னாக கிடைக்கும் அவரவர் அவர் ஈமானி கேட்பு கிடைக்கும் உலகத்தில் ஆக பெரிய கொஸ்டின் யாரையும் கிடைச்சிச்சு ரசூல்லாவுக்கு இப்ராஹிம் நபி ஏ அவ்வளவு பேரை உட்கார வச்சுட்டு அல்லாவே உனக்கு இந்த அவ்வளவு பேர்ல யாரு ரொம்ப பிடிக்கணும் கேட்டா ரெண்டு பேர் தான் மற்ற நபிமார் நம்ம கீழாக்கி பேசல எந்த நபியை நம்ம பிரிச்சு வேற்றுமையாக்கி பேசல அல்ல ரெண்டு பேரும் நண்பனா எடுக்கிற ஆரம்பிங் யாரு இப்ப நான் இங்க ஸ்கூல்ல இருக்கிறேன் என்ன நான் ஒரு ஆள் இந்த பள்ளியோட உள்ள ஆட்களோட எடுத்துக்கொண்டா நான் ரொம்ப சின்னதா போயிடும் கொழும்புல உள்ள சனத்தொகையோட ஏன் சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இவ்வளவு சைஸ் கொழும்புல உள்ள அவ்வளவு இலங்கை ரெண்டு கோடி பத்து லட்சம் மக்கள் இருக்கிறாங்க அதனுடைய இப்போ தாண்டி போகுது இவ்வளவு சனத் தொகையில நான் யாருண்டா சூசிக்கின்னு நினைக்கலான்னு இருக்கும் ஆனா இலங்கை என்றா உலகத்துல ஒரு சின்ன குட்டி நாளாம் ரெண்டு கோடி பத்து லட்சம் இருக்கிறோம் நாங்க கொம்பு சின்ன நாணாம் ஒட்டுமொத்த உலகத்தில் எடுத்துக்கொண்டா நான் ஒரு ஆளை கண்டு கொள்ளவே இல்லை இல்லவே இல்லன்னு சொல்லணும் அந்த சராசரத்தோட என்ன பார்த்தே பிடிக்கும் உலகத்தை பார்த்தேன் பிடிக்கும் இவ்வளவு

அந்த காலத்துல அடிமை எஜமான இருக்கிறாங்க அடிமை எஜமானா ஒரு அடிமையை விலக்கி வாங்கிடுவார் ஒரு ஆள் விலக்கி வாங்கினா ஒசின் மசின் மாதிரி தான் புடிச்சு அதை எப்ப போட்டாலும் உடுப்பு கழுவுமா அத மாதிரி திண்ண கொடுக்க மாட்டான் மாட்டா நிறைய பண்ணுவான் அந்த அடிமை எஜமான என்ன செய்வான் சும்மா இரு சொல்றது கேளு பிலாதர்களோட புடிச்சு மண்ணில போடுற நேரம் எவனும் கேட்கல என்ன கேட்ட என்ன ஆயிடுவோம் என்னப்பா நான் வாங்கிக்கிறேன் நான் எதுவும் செய்வேன் நீ உடம்புனா வாங்கிட்டு போய் அவர் அடி அடிமையை வந்து அபசிகளை விற்பாங்க கருப்பு விளை பேசி விற்பாங்க உங்களை சிரிக்க வச்சேன் பாருங்க உங்களை இன்னைக்கு பணம்ல சாப்பாடு தந்தோம் பாருங்க இது எல்லாத்துக்கும் நண்டு செலுத்துற விதமான சோழன் அமைச்சு சோழனை எப்படி அமையும் தெரியுமா வச்சு இப்ராம்பிக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டான் நல்லா புரிஞ்சுட்டாரு புரிஞ்சுட்டாரு அடிமை அல்லாஹ் எப்படி எப்படி நடத்தனா என்ன மாதிரி மிரண்டி எடுக்கலாம் யாராவது கேட்கறாமா சொல்றான் நாளைக்கு பதினேழு வாட்டி கடமையா சொன்னி ரஹ்மான ரஹீம் இறக்கண்ட அன்பு அந்த அன்பை எப்படி அல்லா காட்டணும் இப்ராஹிம் நபி தான் உலகத்தில் அவரை இறக்குமா முகமது நபி தான் சொல்றாங்க இப்ராஹிம் நபியா எல்லாம் எடுத்துட்டா அடுத்தது நான் ஹாத்தமுல் நம்பியா அல்லாட ஹலீலா வேற யாருமே இல்லை பெஸ்ட் ஃப்ரெண்டா மனுஷன்ல ரெண்டே ரெண்டு பேர் கோடி கணக்கில் இதுக்கு பிறகு எவனுக்கும் வரையல அந்த டோர் க்ளோஸ் அல்லாக்கு நெருங்கலாம் ஃப்ரெண்டாக ஆகையில ஃப்ரெண்ட் நிலைமை சொல்ல தோணப்படும் ஃப்ரெண்ட் ஆகினா இதுக்கு மேல லெவல் இல்லை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு மேல இருக்கிறா அந்த ஃப்ரெண்ட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிக்கு என்னெல்லாம் கொடுத்தான் என்ன கொடுத்தா பாப்பா விரட்டுறாரு இதாக ஒவ்வொரு பிரச்சனை நடக்குது இப்ராஹிம் நபி குழந்தைய கொண்டு போய் அறுக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு போய் புள்ளி அறுக்கிற மாதிரி கொண்டு போற அளவுக்கு எவ்வளவு பெரிய புள்ளிய கிடைச்சு புள்ளிய விட்டுட்டு போங்கடா புள்ளிய கொண்டு போய் அறுங்கண்டா இந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் எதுக்கு கொடுக்குறாண்டா அந்த சோதனைகள்ல வெற்றி கண்டால் உறுதியா நிக்க அல்ல சொல்ல போல ஏதாட்டிங்கண்டா அங்க ஈமான் இல்லைன்னு ஈமான பரிசோதித்து அல்லாஹ் வாழ்க்கை ஒரு மூமின் வாழ்க்கை அவன் யோசிச்சு பார்த்தா அவன் விரும்புறதெல்லாம் படி போயிருக்கு அவன் கண்ணால ஓட்ட நேரம் எல்லாம் உலகமே வந்து திட்டம் ஏண்டா அல்லா பெருமானத்தோடைய ஆறு பிள்ளைகளை கையால அடக்கினா ஒரு வாப்பா நீங்க யோசிச்சு பாருங்க உங்க ஆறு பிள்ளைகள் அவ்வப்போது கபுல அடக்கினா உங்க மனசு எப்படி இருக்கு நீங்க வாழ்றீங்க ஆறு பிள்ளைகளையும் அல்ல அடைச்சா ரசூல் ஆஷா நாய்க்கு ஒரு நாள் பேசுறாங்க ஆஷா நாயை கேட்கறவங்க யார சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப கவலையான நாள் எது யார அவங்க நினைச்சாங்க வேற ஒன்று வேற ஒன்று சொன்னாங்க கவலையான நாள் என்ன அவங்களுக்கு ஆண்டு இருந்துச்சு பெருமான எக்கச்சக்கமா இருந்துச்சு ஏண்டா ஒரு ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வர மாதிரி மூணு அட்டாக் வர மாதிரி அபூத்தாலி விரந்து போனாரு அம்மா வீட்டுல மூத்து தாய் புரியுது எதை எடுத்தாங்க தெரியுமா மக்கா விட்டுட்டு மதியம் தாய்ப்புக்கு போறாங்க நூறு கிலோமீட்டர் போய் அந்த மக்கள்கிட்ட போய் லாயில் அகல சொல்ற நேரம் சும்மாவே அடியெல்லாம் பட்டுட்டாங்க கண்ணியமா வாழ்ந்தவர் அவ்வளவு கண்ணியமா சல்லி உள்ளவர் ஆறு புள்ள அமர்களமா இருந்தார் வாகனம் இருந்துச்சு எல்லாம் இருந்துச்சு இஸ்லாத்துக்கு அப்புறம் அவர் நிலைமை என்னன்னா அங்க போன பிறகு பைத்தியமா இருந்த அந்த காலத்துல புள்ளைகள் பைத்தியம்னு நினைச்சா மேலே ஏறும் விளையாடும் கல்லால் அடிக்கும் இது அந்த காலத்து தன்மை அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு இவரை பைத்தியமா காட்டி தாய்ப்பு மக்கள் கல் எடுத்து அடிக்க விட்டுட்டாங்க பெருமாள் சொல்லுங்க அந்த அடி ரத்தம் தெரிக்கிற அடி ரசுல்லா ஒரு தோட்டத்துல போய் விழுந்துட்டாங்க இந்த கதையை கேட்காரு பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு நடந்த தர்வார அல்லா பூமான தர மாட்டாங்க தர்வாருங்களா அதெல்லாம் நடக்கு ரப்பு தேர்ந்தெடுக்கிற வீரம் அடிச்ச ரத்தம் போது ரசூலா சொல்றாங்கன்னா எனக்கு மயக்கம் அந்த ரத்தம் ஓடுது கிளப்புக்கு போக சொன்னாங்களா செய்ய சொன்னாங்களா

அவ்வளவு வேதனையோட ரத்தம் கசியுது இல்ல மக்களெல்லாம் ஏச்சிப்பா வர்றவெல்லாம் ஏசுறாண்டு இங்க வந்தா இங்க அடி கேட்க சொன்னாங்க வேணாம் ஜிபில் அவங்க சந்ததியாவது ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன் குற்றங்க அந்த கல்வி கொஞ்சம் பாருங்க இது சோதனை எல்லாம் அப்படி நல்லே பெருமானார் யாருன்னா எடுத்து காட்டிய விழும் அல்ல ஏன் நபிக்கு அடிக்க வச்ச நல்லா கோபமா கல்லால அடிங்க நபிக்கு ரத்தம் போகணும் அல்லாக்கு வேணுமா ரப்பு காட்டுகிறான் என்னுடைய நேசர்கள் என்னை நேசித்தால் அடித்தாலும் உதைத்தாலும் மிதித்தாலும் அவளுக்கு தீ முக்கியம் தன் ரப்ப முக்கியம் ஆமன் துமில்லா என்றால் அவருடைய ஆன்சர் ஆமன் துமில்லா எந்த கட்டத்துல இன்றைக்கு ஆமன் துமில்லா இல்ல இன்றைக்கு போலீஸ் வந்துட்டாங்க நாளைக்கு ஆமன் துமில்லா பார்ப்போம் இன்றைக்கு சிஐடி வந்துட்டாங்க நாளை மறுநாள் ஆமன் துமில்லா பார்ப்போம் பள்ளியும் ஆனா அதுவும் ஆனா அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்க அல்லாவுடைய நல்லே இது கேள்வி

கெட்டி கீய கையில கொடுத்தா மகன் என்ன திரும்ப சொல்லுவாரு அவுட் ஆஃப் பாபா பாப்பா மௌட்டான கட்டம் தானே அவுட் ஆஃப் மொடனா மாத்தணும் ஒரு சிலர் வாழ்ந்துட்டு போயிருவாங்க ஆனா எடுத்தாலே மொடம் வச்சிடும் உடைங்க இந்த சவர் புத்து பண்ணாமே உடைச்சு தரமாட்ட மாத்தணும் அவங்க பாதி நாளே முடிச்சு பாதி ஐம்பது வருஷம் ஆண்ட இருபத்தஞ்சு வருஷத்து ஒரே நாள் உடைச்சு அதுக்கு உடைக்கிறதுக்கு வேற சல்லி இதுதான் அல்லாவுடைய நல்லடியார்களின் வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டினத ஒரே நிமிடத்தில் உடைச்சு போட்டு புதுசா ஒன்ன கட்டுவார் புதுசா கட்டிட்டு அவர் மாடர்ன் லைஃப் என்றுவார் இப்படிதான் அது தப்பு இல்லை தப்பா நான் சொல்லல அல்லாவுடைய நல்லடியார்களே இது அன்பளிப்பாக ஒருவர் கொடுத்த அவர் லைஃப்ல அர்ப்பணிச்சு அதுக்கு அடுத்த கட்டை தான் நடக்கு நல்ல புரிஞ்சு கொள்க ரப்பு ஆரம்பி அல்லாஹி ஜல்ல இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு இருபத்தஞ்சு வருஷம் உண்டா

ஏன்னா எமெரிக்காவுடைய ஒயிட் பேலஸ் பார்க்க என்னமாட்டா எப்படி முனிசிபல் கவுன்சில் பாத்துக்கலாம் அது சேஃப்ல அடிச்சு வச்சுக்கலாம் அங்க கிளம்பு முனிசிபல் கவுன்சில் இதான் எமெரிக்கன் பிரசிடன்ட் உள்ள இடம் ஒயிட் பேலஸ் அதாவது அது கொப்பி இந்த மாதிரி இந்த மாதிரி உண்டு பார்க்க கிடைச்சா டயனா உள்ள இருந்த பெக்கிங்ஹாம் பேலஸ்ல போய் ஒரு நைட் தங்க கிடைச்சா இப்படி எல்லாம் ஆசைப்படுறவங்க இருக்கிறாங்க சாதாரணமாக வேர்ல்டுல ஒவ்வொரு ரேட்ல இருக்குது தௌசண்ட் ருபீஸ் நைட் தங்கிட்டு வரலாம்

இது எல்லாத்தையும் கிளீனா சொல்ல போனா அங்க போய் தெரியும் துனியா துணியா சொன்னா புரியுமா கொஞ்சமா சொல்லி வச்சுக்கிறான் எல்லாத்துக்கும் நிற்பான் அந்த சராசரத்துக்கு சொந்தக்கார பக்கத்துல நிற்பான் இதுல கதவு கிட்ட போய் கதவு பண்ண சொல்றதுக்கு சரியாக அது எனக்கு தெரியாது இட்ஸ் அண்ட் அப்படி இல்ல துனியால ஒரு கதவை இந்த கதவுக்கு ஒரு வெலை வீட்டுல போடுற கதவே ஒரு வெலை வீட்ல போடுற பெட்டுக்கே ஒரு வெலை பத்து லட்சத்துக்கு பெட் வாங்கி ஒரு கோடிக்கு பெட் வாங்கி நினைக்கிறாரு மெட்ர சூழ் வெலை ரப்பு நாளுமே சொல்றான் அம்மா சிமுத்தும் அந்த ஜென்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா ஜென்னாப்போ சும்மா நொழஞ்சிடலாமான்னு கோணப் போக்குலையே ப்ரெசிடெண்ட் ஹவுஸுக்கு நான் அப்படியே எல்லாம் எடுப்பான் எல்லாம் பாதுகாப்பு இருப்பான்

கண்ணு முன்னாடி பார்க்க பா கவுனதுக்கு கீழ நடந்தது உள்ளார்கள் மின்னல் வேகத்தில் கடந்து போன ஒரு ஜென்னா வாசிகள் அது எவ்வளவு இங்கே ஒரு கவுன கட்டி கீழே போய் கடங்களும் மனுஷனை விளக்கு சொன்னா உயிர் போக மாறி இருக்கும் அல்லா ஜென்னாக்கு போற ரூட்டை அப்படி வச்சிருக்கிறான் இட்ஸ் ஹார்ட் அதாவது கஷ்டமான ஒரு பாதை அவன் ஹசிமு தும்பந்தது ஒரு ஜென்னா

இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணீங்களா வெரி குட் எல்எல்பி தாண்டி இருக்குது ஓகே வெரி குட் வெரி குட் எல்லாம் ஓகே நீங்க ஜென்னா கடவுள் நோ நீங்க டபுள் பிஜி போட்டாலும் நோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதுக்கு எந்த வகையிலே உணவா ஆனா தேவை அல்ல படிக்க சொல்றா இது துணியா நான் அதை காட்டினா என்ன வேணுமா ஜென்னா குடிய குவாலிஃபிகேஷன் தொழுதேன் ஓகேயா நோ தொழுதாலும் இல்லையா நோம்பு பிடிச்ச யாருவா என்ன நீங்க சொல்லுங்க நோம்பு பிடிச்சாருக்கு என்னோ நோம்பு குடிச்சு தொழுது நரகம் போக நினைக்கிறாங்க ரசூல்லா மிப்பர்ல ஏறுறா ஏறுற நிறத்துல முன்னாடி வர்றார் அவர் எழும்புறாரு மஸ்ட் மதியம்ல நடக்குது இது பல நாட்கள் நடந்துச்சு மிம்பர்ல ஏறின ரசூல்னாவுக்கு அவர் எழும்பினார் ஏலான் பண்ணுவார் என்னவோ ரசூலுங்களா அவர் ரசூலுல்லா ஸ்மோ எல்லாரும் கேளுங்க ரசூலுங்களா பேச போறாரு அமைதியா கேளுங்க

அவரிடம் ஒரு சின்ன கல்வி ஒரு பிரச்சனை என்ன சின்ன பிரச்சனை சின்ன பிரச்சனை பெருசாக்கி அதான் அப்துல்லா இப்படி போய் முடிச்ச செலூர் போய் முடிச்ச செலூர் யார் மதீனாவுக்கு ரசூல்ல வர முன்னாடி கொஞ்சம் அவுஸ்கஜர் பேச்சுவார்த்தையில எங்க ஊர் தலைவர் இவரதான் பேச்சு வச்சிருந்தாங்க இந்த இடத்துல ஷாதுபின் அதாவது ஷாதுபின் பாதா சாதுபின் மாதிரி அதிகமான அவங்க இவங்க ரெண்டு பேரும் அவசர தலைவர் இவர் ஹஸ்ரஜ் தலைவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மதீனாவ இது பண்ணலாம் இவரை வச்சிருக்கிற டைமை பார்த்து ரசூல்லா வர்றாங்க ஒரு கட்டத்துல பார்த்து இந்த மனுஷன் சரி வந்துட்டாரா வந்தவரோட நெருங்கி நிக்க இவருக்கு ரசுல்லா இவங்க ரெண்டு பேருமே இவர் எழுப்பி சொல்லி பார்க்கறது நின்று பார்க்கறது முன்னாடி நின்று பார்க்கறது ஏராள மட்டத்துல ரசூல்லா கொலை செய்ய பார்த்தாரு உங்களுக்கு தெரியும் ரசுல்லா மனைவிக்கு என்னுடைய தாய்க்கு காட்டும் மோசமா ஒரு மாத காலம் ரசூல்லா கல்வில் சுமந்து வேதனைப்படுகிற அளவு பத்தினி ஆயிஷா ரவி அல்லாவனா பத்த விட்டார் அவதூறு இவர் இவன் தான் இவன் தான் சொன்னா ரசூலுல்லா பேசுற சூடா முனாபிக் எடுத்து பாருங்க வந்து சொல்றாங்க அவங்க வந்து சொல்லுவாங்க நீங்க ரசூலுல்லா என்று நாங்க சாட்சி சொல்றோம் சொல்றா அல்லாக்கு தெரியும் இன்ன இன்னும் ரசூலுல்லா முனாபிக்கல் போய் சொல்றாங்க அல்லாஹ் என்ன சொல்றா ரசூல்லா முன்னாடி நீங்க ரசூலுல்லா சாட்சி சொல்லுவாங்களா

அவர் கண்ணு முன்னாடி பறி போகும் நடக்க இயலாம தூக்கிட்டு வந்து பத்து வருஷமா தொடிச்சிட்டு நிக்கிற நினைக்கிறனர் ரப்பை மறக்க மாட்டார் என்ற எனக்கு இல்லை அவர் கேட்க மாட்டார் ரொம்ப எனக்காக இல்லைன்னு கேட்க மாட்டார் என்ற அத்தனை மறைந்தவன் தன் செய்தா என்று சொல்லுவார்

ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் மூச்சு இறக்கிது மூத்துக்கு முன்னாடி அந்த அரிச விரட்டி பாருங்க மூச்சு எடுக்க துடிக்குது தடமாறுது பெருமான கையில குழந்தை கொண்டு வந்து வைக்கப்படுற நேரம் கண்ணில இருந்தபடி கண்ணீர் வடிது சஹாபாக்களை ஆச்சரியம் பார்த்து யார் ரசோல்தா ரசூல்லா அழுகிறது அவங்க துனியா விஷயத்து ஆகிற தப்பிட கட்டினா வயிற்ல முட்டை போடுற மாதிரி பானையில சாரி பானையில முட்டை போடுறேன்னுவாங்க வாங்க அப்படின்னா கொதிக்க வச்சுட்டு பானையில முட்டை போற மாதிரி டப் சத்தம் கேட்கும் வைத்தால சத்தம் கேட்க ரசுல்லா தொண்டு நிற்பாங்க அங்கால யாராவது கடந்து போனா தேம்பி தேம்பி அழுவாங்க ஆயிஷா நாய் சொல்றாங்க துனியாட விஷயத்துல ரசூல்லா அழுதவே இல்லை அழ கண்டதும் இல்லைங்க துனியா அவங்களுக்கு எந்த வகையிலே அழுக வராது அதனால ஒரு ஜனாசல யாராவது அழுதா யாரும் போய் கேட்க மாட்டாங்க அலாட்டி கேட்பாங்க புள்ளடைஞ்சாஞ்சலி கல்லு துண்டு மாதிரி நிக்கிறான் இந்த மனுஷன் கொலை செஞ்சு அவன் தெரியும் அப்படி நினைப்பாங்க ஏனென்றால் பெருமான கண்ல ஒரு டொட் கண்ணீர் வடி சஹாபாக்கள் கேட்கிறாங்க யார் ரசூல் அல்லா இன்னால் இல்லா இன்னா இளைஞர் ராஜோகம் சொன்ன ஒருவர் அவங்க ரசூலோட ஈமான் அப்படி யார் ரசூல் நீங்க நீங்க அவனு கேட்கிறாங்க அதனால கண்டிப்பையே ரசூலா சொல்றாங்க இறக்கம் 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 காட்டினா இறக்கம் கிடைக்கும் இறக்கம் என்றாங்க அந்த இப்ராஹிம்ன்ற ஒன்றரை வயசு புள்ள மதியினால இப்ப ரசூலக்கு வயசும் கூட லாஸ்ட கிடைச்ச புள்ள அந்த நேரத்துல ரசூலை கையில புள்ள நாயகன் செல்லமுடியாக்கள் புள்ள திடீர் வானம் இருட்டாச்சு எல்லாரும் சொன்னாங்க அல் வானமே துக்க மனுஷ வானம் இருட்டாயிட்டு ரசோலோட புள்ளை எவ்வளவு வேதனையில கண்ணால கண்ணீர் டொட்டு அடிஞ்சு புள்ளை அரவணைச்சு புல்ல மௌத்த மூச்சு திணறு துடிக்குது புள்ள மூத்தா ரசுல்லா சொன்னாங்க இல்லை எங்க மகன் மௌத்துக்கும் இதுக்கு சம்பதமே இல்லைண்டா இது சூரிய கருணம் சுபானதா கொஞ்சம் கூட கவலை நேரம் கூட வரக்கூடாதுண்ட நான் எது சொல்ல வரேன் தெரியுமா சொந்த புள்ளையை துடிக்க துடிக்க எல்லாம் எடுக்கிற ரசோல்லாடல்லாம் கோவம்னு நினைக்கிறீங்களா ஆமன் துபில்லாந்துபில்லா ஆமந்து பில்லா சொல்லுங்க உறுதியான இல்லைங்க சஹாபாக்கள் தப்பு பண்ணில்ல முகாஜர்கள் பதிமூணு வருஷம் பதிமூணு வருஷம் நீங்க என்ன நினைக்கிறீங்க ரசூலுல்லா லாஹில் லாகில் எல்லாம் சொல்லிட்டாங்க சொன்னத்துக்கு பிறகு எல்லாத்தையும் பதி கொடுக்குறாரு ஏற்கலாம் மானம் மரியாதை கௌரவம் மந்தஸ்து எல்லாம் போகும் எல்லாம் போற நேரம் சகோதரர்களே பதிமூணு வருஷம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் நாட்கள் எனக்கு உங்களுக்கு சுமார் ஒரு இருபது இருபத்தி அஞ்சாயிரம் நாட்கள் தரப்பட்டிருக்கேன் நம்பரு சாதாரணமா ஒரு இருபதாயிரம் நாட்கள் பத்து வருஷம்னா ஒரு மூவாயிரத்தி அஞ்சு ஒரு நாள் மூவாயிரத்தி அறுநூறு நாள் அந்த அளவில் சொல்லடா ஒரு இருபது வருஷம் சொல்ல சொன்னாங்களே அறுபது வருஷம் ஒரு இருபதாயிரம் நாள் இப்போ எத்தனை நாள் போய்த்துட்டோ தெரியாது இன்னைக்கு ஒரு நாள் போனேன்னா அழி அழிக்க வேண்டியது பஸ்ல ஆயிரம் ரூபாய் போச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும் இந்த நாள் அழிஞ்சுச்சின்னா திரும்ப நாள் வராது முடிச்சு துணியால நாலாயிரம் நாள் தரப்பட்டு மூவாயிரத்தி ஒன்பது ஒரு நாள் போச்சுன்னா நூறு நாள் பலஸ் இத மாதிரி நாட்கள் என்பது அழிஞ்சிட்டு போயிடும்